சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில ஆவியானவரின் அந்த வரத்தை வந்து நான் பெற்றுக்கொள்கிற அந்த ப்ராசஸை எப்படி தவற விட்டேன், அதுக்கப்புறம் கர்த்தர் என் கூட எப்படி எப்படிலாம் பேசி என்னை ஆயத்தப்படுத்தினார், அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு ஜனவரிலேயோ பிப்ரவரிலேயோ, ஜனவரியில தான் எங்கள் சர்ச்சில் வந்து Chinese New Year fasting prayer நடந்தது. இங்கே சைனீஸ் நியூ இயருக்கு கொஞ்சம் லாங் லீவ் விடுவாங்க, டூ டேஸ்லேருந்து த்ரீ டேஸ் வரைக்கும் லீவ் விடுவாங்க. அப்போ அந்த த்ரீ டேஸும் வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்கும். அது பொதுவாக எப்படிப்பட்ட ஃபா ப்ரேயராக இருக்கும்னா, நல்ல அபிஷேகம் நிறைந்த அந்த ஆவியானவரின் அபிஷேக கூட்டமாகவே அது வந்து நடக்கும். அது அப்போ தான் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போயிருக்கேன். எனக்கு வந்து அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும், ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும்னு தெரியும். ஆனாலும் அந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன அசதி எனக்கு. என் ஃப்ரெண்டு செல்வி அப்போ வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து இப்படி ஜெபக்கூட்டத்துக்கு போங்க, எனக்கு இதில் தான் வந்து தேவன் வந்து அபிஷேகம் கொடுத்தாரு, நீங்கள் போங்கன்ட்டு. அப்போ எங்கள் அம்மாவும் இருந்தாங்க. அப்போ என் பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகளாக இருந்தாங்க. மொதல் நாள் போயிட்டேன். ரெண்டாவது நாள் கூட்டத்துக்கு போகும்போது பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஃபுல் டே அங்கே இருக்க முடியுமா, அது எவ்வளோ கஷ்டம் இல்லை அப்படின்ட்டு நான் கொஞ்சம் லேட்டாக போனேன். என்னால் அந்த ப்ரெசன்ஸுக்குள்ளே போகவே முடியல. அந்த அபிஷேக கூட்டமும் முடிஞ்சுது, நான் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலை. அப்போ வந்து நான் அதை தவற விட்டுட்டேன், நான் தான் அசதியாக இருந்துட்டேன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து மார்ச் மாதத்துலேருந்து லாக்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போது எனக்கு அப்போ தான் வந்து ரொம்ப ஒரு வருத்தம் வர ஆரம்பிச்சுது. எப் லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எப்போ திரும்ப ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல, இந்த சுச்சுவேஷன் எப்படி, உலகம் எப்படி போகும்னு தெரியல, சர்ச்சுக்கே போக முடியுமா, இல்லை சர்ச்சை இனி ஓப்பன் பண்ணுவாங்களா, எந்த வித ஐடியாவுமே இல்லாமல் இருந்த டைம் அது. அப்போ தான் எனக்குள்ள ரொம்ப ஒரு பாரம், இப்படி கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு அருமையான வாய்ப்பை இப்படி மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. அப்போது அந்த மார்ச் மாதம் லாக்டவுனு, ஃபெப்ர ஏப்ரல் மே மே மாதம் மே மாதத்துக்கிட்ட என் ஃப்ரெண்டு செல்வியோடைய தம்பி ஒய்ஃபு, அவங்கக்கிட்ட நான் வந்து ஃபோனில் அதிகமாக பேசினதில்லை. அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பேசியிருக்கேன். அவங்க திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களாக்கா, எப்படி இருக்கீங்கன்னெலாம் கேட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இவங்க கூப்பிடுறாங்கட்டு. அப்போது சர்ச்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு கேட்கும்போது நானே சொன்னேன், இப்படி நான் வந்து அபிஷேகத்தை மிஸ் பண்ணிட்டேன், வந்து திரும்ப எப்போ சர்ச்சு திறக்குமோ அபிஷேகத்திற்காக காத்திருக்கிறேன். அவங்களும் நல்ல ஸ்பிரிச்சுவல் பர்சன். அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏன்க்கா அப்படின்னு நினைக்கிறீங்க, சர்ச்சுக்கு போனால் தான் அபிஷேகம் கிடைக்குமா, கர்த்தர் வீட்டில் வச்சே அபிஷேகம் கொடுப்பாருக்கா அப்படின்னாங்க. எனக்கு அது அதை வந்து கேட்ட உடனே அது கர்த்தர் என்கிட்ட பேசுகிற, எனக்கு ஏதோ ஒன்று உணர்த்துகிற ஒரு காரியம் அப்படின்னு மட்டும் தென்பட்டுச்சு. அப்படியாப்பா, அப்படிலாம் கூட நடக்குமா, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்க்கா, அது ஆவியானவர் எங்கேயும் நம்மளை நிறைக்கு நிறைவாக்குவார், சர்ச்சில் மட்டும் இல்லை வீட்லேயும் கொடுப்பாரு அப்படின்னு பேசிட்டு வச்சுட்டாங்க. எனக்கு அது வந்து எனக்கு ஒரு பெரிய பலனாக இருந்தது. காரணம் இல்லாமல் ஒருத்தரை நம்ம கூட பேச வைக்க மாட்டார், இந்த வார்த்தை அவங்க வாயிலேருந்து நம்ம கேட்க வைக்க மாட்டாருன்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா, நான் ஃபோனில் எப்போதுமே இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது F G B C Nagercoil full gospel Pentecost church அவங்க வீடியோவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. திடீர்னு ஒரு ஃபீட் வருது. என்னன்னா ஒன் வீக் வந்து ஆவியானவரின் அபிஷேக கூட்டம் நடக்குது, ஆன்லைனில் நடக்குது, லாக்டவுனுங்கிறதுனால ஆன்லைனில் நடக்குதுன்னு. இதுக்கு முன்பின்ன அந்த சர்ச்சுக்கு சர்ச்சோட லிங்க்கு கூட நம்ம போனது கூட கிடையாது. என்னடா வருதுன்ட்டு ஃபஸ்ட் டே, அதாவது என்னைக்கு அந்த அபிஷேகம் கூட்டம் வந்து நடக்குதோ அந்த முதல் நாள் தான் எனக்கு அந்த ஃபீடு வருது. அப்போ நான் பார்க்குறேன், வீட்டிலலாம் வச்சு எப்படி பெற்றுக்கொள்ள முடிய முடியுமா அப்படின்னு ஒரு டவுட்டோடு தான் ஃபஸ்ட் நாள் பார்த்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு செல்விக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு சொன்னேன், இப்படி வந்து நடக்குதான், அப்போ நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள், கர்த்தர் வந்து நம்மளை தொடுவார் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஒன் வீக்கும் ஃபாஸ்டிங் இருந்து நான் வந்து தொடர்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கேன். அப்போது அந்த ஒன் வீக்குலேயே நான் வந்து ஒரு நாள் வந்து பைபிள் எடுத்து படிக்கிறேன். சங்கீதம் கரெக்டாக வந்து அந்த வசனத்தோடைய பேர் தெரில, என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி, நான் கர்த்தரை வந்து துதிப்பேன், அவ என்னுடைய பாட்டினால் துதிப்பேன், என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி அப்படின்னு வரும். அந்த வசனத்தை வாசிச்சோன்னே என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. அப்போ அபிஷேகத்தால் நிறைவாக்கும் போது தான் நாவு விரைவாக பேசும் இல்லையா? அப்போ எழுதுகிறனுடைய எழுத்தாணி, அப்போ இந்த நாவை இயக்குகிறவர் ஆவியானவர் அப்படின்னு எனக்கு ஒரு ரெவல்யூஷனை தேவன் கொடுத்தார். நைட்டு சொப்பனத்துல என் என்னுடைய கைகள் வந்து ஆவியானவரால் தொடப்பட்டு என் கைகள் அசைகிறது படி இந்த சொப்பனத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்படி சொப்பனத்தை கொடுத்தார். அந்த அபிஷேக கூட்டம் ஐந்து நாள் நடந்தது. மண் ஃப்ரைடே அன்னைக்கு அந்த அபிஷேக கூட்டத்துடைய எண்டில் ஆவியானவர் என்னை தொட்டார். நான் ஏசப்பா, என்ன ஏசப்பா, இந்த அபிஷேக கூட்டமும் முடிய போகுது, என்னை நீங்கள் தொடவே இல்லை அப்படின்னு அந்த இறுதி ஜெபம், அந்த ஊழியருடைய தாயார் அந்த அபிஷேக கூட்டத்தோட நிறைவாக்கி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஆவியானவரே நீங்கள் பரிசுத்தமானவங்க, என்னை தொடமாட்டீங்களா அப்படின்னோடனே என்னை வந்து என் கரங்களை எப்படி என் க தரிசனத்தில் காட்டினாரோ அதே போல் என் கரங்களை தொட்டு நிறைவாக்கினார். எப்படி என்னை பேசி, நான் வந்து ஒரு காரியத்தை மிஸ் பண்ணிட்டேன், அதுக்காக வருந்துறேன். அந்த ஐந்து நாள் அபிஷேக கூட்டத்தில் அந்த ஊழியர் இதே சம்பவத்தை சொல்றார். அவர் வாழ்க்கையிலும் இதே மாதிரி அபிஷேக கூட்டம் நடந்து அதை மிஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கர்த்தர்கிட்ட அதற்காக போராடி ஜெபித்து பெற்றுக்கொண்டாராம். அப்போ அந்த சம்பவத்தை கேட்கும்போது கண்டிப்பா இந்த அபிஷேக கூட்டத்துல என்னை நிறைவாக்குவார். அப்போ ஊழியர் மூலமா பேசினாரு, ஒரு நபர் மூலமா பேசினாரு, ஆன்லைன் மூலமா லிங்க் கொடுத்தாரு, வசனத்தின் மூலமாக எனக்கு வெளிப்படுத்தினாரு. இப்படி அநேக காரியங்களை ஒன்றாக இணைத்து தேவன் என்னை அபிஷேகத்துக்கு தயார் பண்ணி என்னை வந்து வீட்டிலேயே அந்த சகோதரி சொன்னது போல வீட்டிலேயே நான் அபிஷேகத்துல வந்து தேவன் நிறைவாக்கினார். கர்த்தர் பேசணும்னு முடிவு பண்ணிட்டார்னா எப்படினாலும் பேசுவார், எந்த வகையிலையும் பேசுவார். அது இது கர்த்தர் பேசுறார் அப்படிங்கிறத மட்டும் உணர்றதற்கான இருதயத்தை நம்ம கர்த்தர்ட்ட வந்து பெற்றுக்கொண்டோம் அப்படின்னா நிறைய காரியங்களுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், கூடவே இருந்து ஆலோசனை கொடுப்பார், நிறைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தருவார், நம்மளோடு இருந்து நம்மளை ஜெயம் எடுக்க வைப்பார். இப்படிதான் கர்த்தர் வந்து என்னை வந்து அநேக காரியங்கள்ல பேசி என்னை அபிஷேகத்துக்கு தயாராக்கினார். இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.